ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம நாட்டுக்கோழி சூப் செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. இந்த நாட்டுக்கோழி சூப்பில் நிறையா சத்துக்கள் இருக்குங்க. முக்கியமாக சளி இருமல் இருக்கிற குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லோரும் குடிக்கலாங்க. இது செய்யறதுக்கு தேவையான பொருள் மிளகு, சீரகம், மல்லி, இஞ்சி, பூண்டு, கொஞ்சமாக சின்ன வெங்காயம். இப்போ நம்ம மிளகு சீரகத்தை மட்டும் போட்டு ஒரு ஓட்டு ஓட்டிக்கலாங்க. அதுக்கப்புறமா இஞ்சி, பூண்டு, சின்ன வெங்காயம் 3 போட்டு தேவைப்பட்டால் கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டுக்கோங்க அரைக்கும்போது. பாருங்கள், நல்லா இந்த அளவுக்கு அரைஞ்சி வரணும். நான் இந்த நாட்டுக்கோழிக்கு குட்டி குட்டியாக கட் பண்ண நாட்டுக்கோழி கொஞ்சமாக எடுத்துருக்கேங்க. பெருசு பெருசாக இருக்கிற மாதிரி தான் கொஞ்சம் இடிக்கல்ல வச்சு இடித்து போடுங்க, இன்னும் டேஸ்ட்டு கூடுதலாக இருக்கும். இப்போ நான் ஒரு குக்கர் எடுத்திருக்கேன். அதில் க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற நாட்டுக்கோழியை போட்டுக்கலாம். கூடவே நல்லா நைஸாக அரைச்ச பேஸ்ட்டு போட்டுக்கலாம். இப்போ ஜாரை கழுவி தண்ணி ஊற்றிக்கலாம். இந்த தண்ணி பத்தாது, இருந்தாலும் கறி மூழ்கிற அளவுக்கு இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி, தேவையான அளவு கல் உப்பு போட்டுக்கோங்க. நல்லா கரண்டி வச்சு கலக்கி விட்டுட்டு குக்கர் மூடி போட்டு அடுப்பில் எடுத்து வச்சுருங்க. நல்லா 10 விசில் கிட்ட வரணுங்க. எவ்வளோ விசில் விட்டாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. மினிமம் 8 விசிலுக்கு மேலே விடணுங்க. நான் 10 விசில் விட்டேன். இப்போ குக்கரை இறக்கி வச்சுட்டு ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சு தேங்காய் எண்ணெய் கொஞ்சமாக விட்டுப்போம். கூடவே கடுகு, ஒரு அரை டீஸ்பூன் சோம்பு, ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டுக்கலாம். அது நல்லா பொரிஞ்சதும் ஒரு அரை பெரிய வெங்காயத்தை பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை போட்டு நல்லா வணக்கிக்கலாம். இது அந்தளவுக்கு கோல்டன் ப்ரௌன் கலரில் ஆகணும்னு அவசியம் இல்லைங்க. கொஞ்சமாக கண்ணாடி பதம் வந்தாலே போதும். பாருங்கள் இந்த அளவுக்கு. இப்போ அரை தக்காளி பழத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். போட்டு நல்லா கிண்டிக்கலாங்க. தக்காளி நல்லா வணங்கி வரணும். அதுக்குள்ளே நம்ம குக்கரில் கறி எப்படி வந்திருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. பாருங்கள், சூப்பராக வந்துருச்சு. நல்லா சூப் கொல கொலன்னு இருக்குது. இப்படியே குடித்தா கொஞ்சம் குழம்பு மாதிரி இருக்கும். இப்போ நம்ம வணக்கி வச்ச தக்காளியில் ஊற்றிடலாம். ஊற்றி எக்ஸ்ட்ரா தண்ணி ஊற்றி நல்லா கலந்துக்கலாம். உப்பு செக் பண்ணிவிட்டு உப்பு தேவையான அளவு போட்டுக்கோங்க. லாஸ்ட்டில் இறக்கும்போது ஒரு ஸ்பூன் மிளகுத்தூளும் ஒரு கைப்பிடி அளவுக்கு மல்லித்தழையும் போட்டு இறக்கிருங்க. அவ்வளோதான், சூப் ரெடி. இந்த சூப்பை குடித்தாலே நெஞ்சில் இருக்கிற சளியெல்லாம் கரைஞ்சிட்டு வந்துடுங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும் இது. பாருங்கள், நல்லா திக்காக இருக்குது. சாதத்தில் போட்டு சாப்பிட்டா வேறு லெவலில் இருக்குங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.